நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸை கை கழுவுகிறதா திமுக? காந்தாரி போல கதறும் எடப்பாடி பழனிசாமி, ஆராசா அதிரடி. நேற்று நடந்த நிகழ்வுகளை நான் சொல்கிறேங்க. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேங்க. மொத்தத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உண்மையாகவே காங்கிரஸை திமுக கை கழுவி விட்டதா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். கூட்டணி கட்சிகள் என்ன சொல்லிச்சு, திமுக என்ன சொல்லிச்சு, பாஜக என்ன சொல்லிச்சு, எல்லாவற்றையும் தொகுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறேன். கடைசியில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், காங்கிரஸை திமுக கை கழுவிட்டதா இல்லையா என்ற விஷயம் தொடர்பாக. அதுக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கணும். முதல்ல எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கலைஞர் நினைவிடத்திலிருந்து தொடங்கலாமா? நேற்று ராஜ்நாத் சிங் அவர்கள் நாணயம் வெளியிடுவதற்காக வராரு. வந்தவர் கலைஞருடைய நினைவிடத்துக்கு போகிறாரு மரியாதை செலுத்துவதற்காக. கூடவே நம்ம முதலமைச்சர் ஐயா போகிறாரு, கனிமொழி அவர்கள் போகிறாங்க, அதோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போகிறாங்க. அங்கே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தது. என்னன்னு பார்க்கும்பொழுது அந்த அஞ்சலி செலுத்துகின்ற நினைவிடத்தில் நம்முடைய அண்ணாமலை அவர்களும் போயிருக்கிறாரு. இதை திமுக அமைச்சர்கள் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கு வணக்கம் வச்சு வாங்க அண்ணாமலை முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களும் வணக்கம் வச்சுட்டு முன்னோக்கி வராரு. வந்தவர் இரண்டாம் வரிசையிலே நின்றுடுறாரு. இதை பார்த்த நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அண்ணாமலையை கையசைத்து ஏன் அங்கே நிற்கிறீங்க, வாங்க முன்னாடி அப்படின்னு சொல்கிறாரு. முதல்வருக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் வணக்கம் வைக்கிறாரு. வணக்கம் வச்சுட்டு இரண்டாம் வரிசையில் நிற்கிறாரு. மீண்டும் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லுவார். அதற்கு பிறகு முன் வரிசையில் கனிமொழிக்கு அருகாமையில் வந்து நின்றுக்கிட்டு நம்ம கலைஞர் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரியாதை செலுத்துவார் அண்ணாமலை அவர்கள். இங்கே தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை அதிகமாக விமர்சனம் செய்தது, குடைச்சல் கொடுத்தது அண்ணாமலை தான். டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களா என்று கேட்டிங்கன்னா கிடையாது. அனுதினமும் திமுக பற்றி அதிகப்படியாக பேசியது, ஊழல் பட்டியலை வெளியிட்டது, ஒரு அமைச்சரை உள்ள தூக்கி வச்சது என்று சொல்லிவிட்டு திமுகவுக்கு அதிகமாக குடைச்சல் கொடுத்தது அண்ணாமலை தான். ஆனால் கலைஞர் நினைவிடத்தில் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா என்பதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அண்ணாமலைக்கு திமுக அமைச்சர்களும் முதலமைச்சரும் தந்த மரியாதை என்பது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இனி நாம் ரெண்டு பேரும் சண்டைக்காரன் கிடையாது, சமாதானம் ஆயிட்டோம். அட நீ என்ன அடிப்பதோ நான் உன்னை அடிப்பதோ இனி அரசியல் களத்தில் வேலைக்கு ஆகாது. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் மாநிலமும் சரி நாடும் சரி உருப்படும். அதனால் பகையாளி கிடையாது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்பு கரத்தை முதலமைச்சர் அவர்கள் நீட்டுகின்றாரா? ஏன்னா அண்ணாமலைக்கு இணையான தலைவர்கள் இந்தியா கூட்டணியில் யாரும் இல்லையா? இல்லை திமுக கூட்டணியில் யாரும் இல்லையா? அண்ணாமலைக்கு அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, இல்லை அமைச்சரா, யாரு? எதற்காக அண்ணாமலைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தர வேண்டும்? இல்லைப்பா, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் இல்லையா? அப்போ காங்கிரஸில் எந்த ஒரு மாநில தலைவரும் இல்லையா? டெல்லியில் இருக்கிறவங்களே நேரடியாக வந்து இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சியை வழி நடத்துகிறாங்களா? காங்கிரஸ் கட்சியில் முக்கிய தலைவர்கள் யாருமே கிடையாதா? விசிகாவில் இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சியில் கிடையாதா? மனிதநேய மக்கள் கட்சியில் கிடையாதா? திமுக பாஜக தருகின்ற முக்கியத்துவத்தை பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் இந்தியா கூட்டணிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தந்தது, அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு கேட்க தோணுதா இல்லையா? இப்போது இந்த நிகழ்வெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக சொல்லுகின்ற செய்தி என்ன? அண்ணாமலையை முன்வரிசைக்கு அழைக்க வேண்டிய கட்டாயம் என்ன? பாஜக சார்பில் அண்ணாமலையை விட மிகப்பெரிய தலைவராக ராஜ்நாத் சிங் இருக்கின்ற பொழுது எதற்காக அண்ணாமலைக்கும் அந்த இடத்துல முக்கியத்துவம் தரணும்? அதற்கு முதலமைச்சர் அவர்கள் எதற்காக மெனக்கிடணும்? அதனால் காங்கிரஸை கழட்டி விட்டுட்டாங்களா? நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்களை பார்க்க முடியலையே, விசிக தலைவர்களை பார்க்க முடியலையே, பாஜக தலைவர்கள் தானே அங்கே இருந்தாங்க, அமைச்சர் பெருமக்கள் இருந்தாங்க திமுகவில். ஏன்னா அவங்க தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்துறாங்க, அவங்க இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை அங்கே ஏன் இருந்தார்? அவரை ஏன் முன்வரிசைக்கு கூப்பிட்டாங்க? கனிமொழிக்கு இணையாக அண்ணாமலை கூப்பிட்டு நிற்க வைக்க வேண்டிய கட்டாயம் என்ன? சண்டைக்காரன் கிடையாதியா, இனிமேல் சமாதானம் ஆயிட்டோம் அப்படின்றத வெளிப்படையாக தெரிவிக்கிறாங்களா? ஏன்னா இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் செம வைரலாக போயிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிறதா? எப்படி இதெல்லாம் அரசியல் நாகரிகமாக எடுத்துக்கொள்ள முடியும்? அவ்வளோ பேர் குழுமி இருக்கக்கூடிய இடத்துல அண்ணாமலையை கண் தேடுதுன்னா திமுக அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் அங்கே ஏதோ ஒரு மாற்றம் நிகழுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கவில்லை இல்லையா? அப்படி புரிஞ்சுக்கலன்னா நம்ம அரசியல் அன்றாடம் பேசுவது பயனற்றதாக போயிடுமே. அதனால் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக திமுக பாஜக நெருங்கி வருது. அதிமுக பாஜக விட்டு விலங்கினா அந்த இடத்தை நிரப்ப வேண்டியது திமுகவுடைய கடமை என்று கடந்த காலங்களில் திமுக செய்திருக்குது. இன்னைக்கு திமுக விமர்சனம் வைப்பதெல்லாம் அதிமுக வைக்குது பாஜக மீது. அதனால் அந்த இடத்த இயல்பாகவே வந்து திமுக நிரப்புகிறது அதிமுக இருந்த இடத்த அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஓராண்டு காலமாக நாணயம் வெளியிட வேண்டும் என்று திமுக போராடுகிறதாம். ஆனால் பாஜக வாய் திறக்காமல் இருந்ததாம். 2023 தொடக்கத்திலே வந்து கலைஞருக்கு நாணயம் வெளியிடணுங்க. ஜூன் மாதம் அவர் பிறந்தாருங்க. பிறந்த நாளில் அவருக்கு நூற்றாண்டு விழா இல்லையா, அன்னைக்கு நாணயத்தை வெளியிடணும், எங்களுக்கு அனுமதி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2023 தொடக்கத்திலே வந்து பாஜக கிட்ட அனுமதி கேட்கிறது திமுக. ஆனால் பாஜக அந்த தருணத்தில் வாயே திறக்கலை, அப்படியே மௌனம் காக்கிறது. திமுக அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, சென்ற முறை எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க. 2023 கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாணயத்தை வெளியிட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனால் அந்த தருணத்தில் நாணயத்தை வெளியிடவே முடியவே இல்லை, பாஜக அனுமதி அளிக்கவே இல்லை. ஆனால் 2024 நாணயத்துக்கு அனுமதி அளிப்பாங்களா? இந்த விஷயமானது திமுகவுக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்குது. 2024 தொடக்கத்திலிருந்து புதிய ஆட்சி அமைந்ததிலிருந்து இதற்காக முயற்சி பண்ணாங்களா என்ற விஷயம் கூட தெரியவே இல்லை. ஆனால் திடீர்னு ஆகஸ்ட் மாதம் கலைஞருக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டாவது வந்து திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை. திமுக செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்ட கட்சி, கலைஞர் ஜூன் மாதம் பிறந்தார். அதனால் எதற்குமே தொடர்பில்லாத ஆகஸ்டில் வந்து நாணயம் வெளியிடுறாங்க. இதுக்கு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, திமுக நாணயம் வெளியிட வேண்டும் என்று சொல்லிட்டு நாணயத்தினுடைய மாடலை பாஜகவுக்கு அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்ணாங்க. அவங்க வாய் திறக்கல, அப்படியே விட்டாங்க. ஆனால் இப்போ பாஜக நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து பிறகு ரிசல்ட் வந்த பிறகு இன்னைக்கு நமக்கெல்லாம் யார் ஆதரவு அளிப்பாங்களோ அவங்ககிட்டலாம் நெருங்கி போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் ஒரு பயத்தை உருவாக்கி வைக்கணும்னா திமுகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கத்தில் இருக்கணும். அதாவது திமுக எப்போதுமே சரி ஒரு கொள்கை பேசும். என்ன கொள்கை பேசும்? உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஜகவுடன் ஏன் திமுக உறவில் இருக்கக்கூடாது? ஏன் முயற்சி பண்ணக்கூடாது? திமுகவுடைய கோரிக்கையை நம்ம ஏன் நிறைவேற்றக்கூடாது? கூட்டணி ஆட்சி நிலைக்க வேண்டும் என்றால் கோடிக்கணக்கான ரூபாயை ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அள்ளி கொடுத்துருக்கோம். ஒரு நாணயம் வெளியிடுவதன் மூலமாக திமுகவுடன் நாம ஏன் நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு திமுக எந்த மாடலில் நாணயத்தை கொடுத்ததோ அந்த மாடல்லையே வந்து பாஜக நாணயத்தை அடித்து திமுக தலைவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி தந்தது. எதிர்பார்க்காத தருணத்தில் பாஜக இப்படியாப்பட்ட முடிவெடுத்தது திமுகவை திக்குமுக்காட வச்சிடுச்சு. நாணயம் வெளியாகாது, எம்ஜிஆருக்கெல்லாம் வெளியிட்டாங்க, நம்ம தலைவருக்கு வெளியிடுவாங்களா, பரம எதிரியாச்சே அப்படின்னு கைவிட்டு விட்டு போன கோரிக்கையை பாஜகவாகவே முன்னெடுத்து நாணயத்தை வெளியிடுறோம் அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு இரட்டை மகிழ்ச்சி. நாணயங்களில் பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தி இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அங்கே கலைஞருடைய வாசகமும் தமிழ் வெல்லும் என்ற எழுத்துடன் கையெழுத்தும் இருந்தது. திமுகவை இன்னும் குஷிக்கு கொண்டு சென்று விட்டது. அதனால தான் அண்ணாமலைக்காக இருந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங் அவர்களுக்காக இருந்தாலும் சரி, அவ்வளோ முக்கியத்துவம். நிறைவேறாது, 2 ஆண்டு காலமாக எதிர்பார்த்தாச்சு அப்படின்னு நினைத்தது திடீர்னு நிறைவேற்றி கொடுத்த உடனே திமுகவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. அதனால தான் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு வந்து திமுக சார்பாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் பாஜக ஒரு கணக்கோடு தான் இருக்குது. நீங்களாம் கைவிட்டீங்கன்னா எனக்கு திமுக இருக்குது, திமுக கிட்ட 22 எம்பிக்கள் இருக்காங்க. அதனால் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுடன் வந்து பாஜக தான் கொஞ்சம் வலிய போய் உறவை புதுப்பிக்கிறது. அதிகாரம் இல்லாமல் கிடந்த திமுகவுக்கு மத்தியில் இன்னைக்கு அதிகாரத்தை நாங்கள் அளிக்கிறோம், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு பாஜகவே முன் வந்திருப்பதனால நாம் நெருங்கி போகிறதுல தப்பில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக நெருங்கி போயிருக்கிறது. ஒருவேளை கூட்டணி கட்சிகள் இதை பெருசுப்படுத்தாமல் அப்படியே விட்டாங்கன்னா திமுக பாஜக கூட்டணி அழகாக உருவாகிடும், காங்கிரஸை கழட்டி விட்டுருவாங்க. ஆனால் கூட்டணி கட்சிகளை அதிமுக பக்கமும் தள்ளிடக்கூடாது. அதனால் என்னதான் நெருக்கமாக இருந்தாலும் திமுக மற்றும் பாஜக உறவு ஏற்படாது. சரி, எல்லாம் பேசியாச்சு. ஆனால் கூட்டணி கட்சிகள் இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கோ அதோட பாஜக தருகின்ற முக்கியத்துவத்துக்கோ இல்லை அண்ணாமலைக்கு தந்த முக்கியத்துவத்துக்கோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஊடகம் பேசிச்சு, ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையோ அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். செல்வ பெருந்தகை அவர்கள், இது ஒரு அரசு நிகழ்ச்சி. இது அரசு நிகழ்ச்சியாக இருப்பதனால எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வரலை அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்கிறார். பார்த்தீங்களா, இந்த நிகழ்ச்சிக்கு கட்சி கொடி கூட கட்டல பாருங்க. இது ஒரு அரசு நிகழ்ச்சி, அதனால் ஒன்றிய அமைச்சர் வந்திருக்கிறாரு. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அழைக்கல அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அரசு நிகழ்ச்சிக்கு அரசாங்கத்தை சார்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் மத்திய அமைச்சரும் கலந்துக்கிட்டாங்க. இதுல ஏன் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கூப்பிடல அப்படின்னு கேள்வி எழுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிட்டார். ஆனால் அவர் சொல்லாத விஷயம் என்ன தெரியுமா? திமுக காங்கிரஸ் உறவானது கடந்த காலங்கள் போன்று அப்படியே தான் தொடர்கிறது அப்படின்லாம் சொல்லவே இல்லை. ராகுல் காந்தி வராததுக்கு காரணம் மட்டும் சொல்லிட்டு போட்டார். இது அரசு விழா, அதனால் அரசாங்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்க வந்து நாணயத்தை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாரு. நாம் என்ன கேள்வி கேட்குறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை யாருங்க? அமைச்சருங்களா, இல்லை சட்டமன்ற உறுப்பினருங்களா, நாடாளுமன்ற உறுப்பினருங்களா? அவருக்கு நேரடியாக போன் போட்டு அழைச்சிருக்கிறாரு முதலமைச்சர். என்ன நடக்குது? அவர் அரசாங்க விழாவில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. முன்வரிசையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு பக்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க. என்ன நடக்குது? சரி, அதுக்கப்புறம் எப்போதும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய திக தலைவர் கி வீரமணி அவர்கள் என்ன சொன்னார்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், அது அப்படியே தொடர வேண்டும் அப்படின்னு சொன்னார். இல்லைங்க, சனாதன சக்திகள் எதுவும் பேசாத போ அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு அவரும் ஓடிடுறாரு. ஏன்னா இதற்கு மேலும் இங்கே பேட்டி அளிச்சோம்னா திமுக தலையில் நங்குன்னு கொட்டும். ஏயா நாங்களாம் நல்லா இருக்க பிடிக்கலையா? 5 ஆண்டு காலம் 39 எம்பிக்கள் வச்சுருந்தோம், என்ன பயனு? இப்போது கிட்டத்தட்ட கூட்டணியுடன் 40 எம்பிக்கள் இருக்காங்க. இந்த தருணத்திலும் எங்களை காட்டிலே விட்டுடலான்னு பார்க்குறியா? நாங்கள் கவர்மெண்ட்டு கூட கொஞ்சம் இணைஞ்சு போகிறோம்யா, நாங்களும் அமைச்சர் ஆகுங்கய்யா, அதனால் கி வீரமணி வாய் திறக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது. அதோட சேர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முத்தரசன் அவர்கள், இதோ பாருங்க, திமுகவுடைய தலைவர் கலைஞர், அவர் எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்காரு. அவருடைய சாதனையை சொல்லும் விதமாக இன்னைக்கு நாணயம் வெளியிட்டு இருக்காங்க. நாணயம் யார் வெளியிடுறாங்க என்பது முக்கியம் கிடையாது, ஆனால் கலைஞருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா, அது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை திமுகவும் பாஜக நெருக்கம், அவரும் அதை பற்றி சொல்லாமல் எஸ்கேப் ஆயிட்டார். அதுக்கப்புறம் விசிகா, இதை பற்றி பேசுவதுக்கு ஒன்றும் கிடையாது. கலைஞர் எவ்வளோ பெரிய ஆளுமை என்பதை பற்றி எங்களுக்கு தெரியும். அவருக்கு நாணயம் வெளியிடுவது என்பது சால சிறந்தது. அதுலேயும் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து நாணயம் வெளியிடுவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயங்கள். அதாவது ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாணயம் மட்டும் வெளியிடலையே, கலைஞர் எப்பேற்பட்ட ஆளுமை, மத்திய அரசாங்கத்தில் எப்படி கோல் வச்சினார் என்ற விஷயத்தெல்லாம் ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டு தானே போயிருக்கிறாரு. அதனால் கலைஞருக்கு சரியான புகழஞ்சலி யார் எதிர்த்தாங்களோ அவங்களே வழங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, கலைஞர் சிறந்த ஆளுமை, அவருக்கு பார்லிமெண்ட்டில் செலவைக்கணும் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு, பாஜக திமுக கூட்டணியா என்ற கேள்விக்கு பதிலளிக்காமல் அவங்களும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதற்கு பிறகு யார் வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா திருச்சி சிவா. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, கலைஞருக்கு நீண்ட நாளாக நாணயம் வெளியிட வேண்டும் என்று நினைச்சோம். ஒன்றிய அரசானது அதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறது. மத்திய அமைச்சரே வந்து வெளியிடுவது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அதனால் கலைஞருக்கு யார் வந்து மரியாதை செலுத்தினா என்னங்க, இதில் கான்ட்ரவர்சி எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய ஆளுமையை ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கடந்த கால நிகழ்வு வச்சு பேசினார் பார்த்தீங்களா, அதுதாங்க கலைஞர் அப்படின்னு சொல்லிவிட்டு, எங்கள் அதிமுக வரலீங்களே அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்கு பிரதான எதிர்கட்சி பாஜக, அவங்களே வந்திருக்கிறாங்க. நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு பொருட்டாக கருதலை, பாஜகவை தான் ஒரு பொருட்டாக கருதணும். அதனால் எங்களுக்கு பிரதான எதிர்கட்சி பாஜக தான், அவங்க வந்திருக்கிறாங்க, எதிர்கட்சியே எங்கள் தலைவருடைய நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க, அந்த விதத்தில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவை ஆட்டத்திலே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆனால் ஆ ராசா அவர்கள் என்ன சொல்கிறாரு, காந்தாரி போல ஏன் கதற எடப்பாடி பழனிசாமி, நாணயத்தை ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து வெளியிட்டு உடனே உனக்கு என்ன நோகுது, நீ ஏன் கதற? ஒருவேளை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை எங்கள் தலைவர் வந்து பணம் ஒதுக்கி அதை சிறப்பாக செய்து முடிச்சிட்டாரு, மேற்கு மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றி விட்டார் என்ற கதறலா உனக்கு? நீ அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எந்த அளவுக்கு கிடப்பில் போட்டுட்டு அந்த மக்களை ஏமாற்றின விஷயம் அது அவங்களுக்கு தெரியாதா? அதை சுறுசுறுப்பாக எடுத்து எங்கள் தலைவர் செய்து முடித்தார், அதனால் உனக்கு வைத்தெரிச்சலா அப்படின்னு சொல்லிவிட்டு, என்ன நாணயத்தில் போய் இந்திலாம் இருக்குதுன்னு சொல்கிற? ஏன் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடுகின்ற போது அதில் இந்தியே இல்லையா? இப்போ தான் பார்க்குறியா? அதையெல்லாம் தாண்டி இந்த நாணயத்தில் இந்தி இருக்குல்ல, அதுக்கு வைரமுத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, ஆடா இந்தியும் இருக்குது தமிழும் இருக்குது, ரெண்டுமே சமமாக போச்சு, அதனால் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே வைரமுத்துக்கு நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, தமிழும் நீங்கள் வந்து ஒரு மொழியாக கற்கலாம், ஆங்கிலமும் ஒரு மொழியாக கற்கலாம், அதோட இந்தியும் ஒரு மொழியாக கற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்குது. தமிழும் இருக்கிறது, இந்தியும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது. அப்போ சமமாக தானே போச்சு. ஏன் புதிய கல்விக் கொள்கையை திமுக ஏற்றுக்கல, அதை சப்போர்ட் பண்ணுவாரா வைரமுத்து அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது.
ஆ ராசா திமுக கள்ள கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னா என்ன, நேரடியாகவே கூட்டணி வைப்பான், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரா? அதனால்
நீ ஏன் காந்தாரி போல கதற அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வசைப்பாடி இருக்கின்றார். அவர் கூட திமுக பாஜக கூட்டணியா, அதற்கான விடை கிடையாது. இல்லை எப்போதும் போல பாஜகவை எதிர்ப்புமா அப்படின்றதுக்கும் விடை கிடையாது. மொத்தத்தில் நாமளும் இந்த நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வாக்குறுதி கொடுத்து விட்டோம். அது இன்னுமே பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய பிரச்சனையாகும். அதோட திமுக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கிறது. இதெல்லாம் நிறைவேற்றி காட்டினா தான் 2026 வெற்றி பெற முடியும். அதுக்கெல்லாம் காசு தேவை. நீட்டு ஒழிப்பதற்கு மத்திய அரசாங்கத்துடைய ஆதரவு தேவை. அதனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கன்னா, நம்ம காங்கிரஸ் பதிலாக பாஜக அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி கூட்டணியில் இணைஞ்சோன்னு வச்சுங்களேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக இருக்கின்ற செல்வாக்கும் கையில் இருக்கின்ற பணமும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற செய்திடும். ஆனால் அது பாஜகவா காங்கிரஸா கூட்டணியில் இருப்பது அப்படின்ற பற்றி கவலை கிடையாது. நம்முடைய கோரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அதனால் கிங் மேக்கராக நம்ம இருக்க வேண்டும் என்றால் 5 ஆண்டு காலம் அமைச்சரவை இல்லை, இப்போ அற்புதமான ஒரு வாய்ப்பு அவங்களா நெருங்கி வந்திருக்காங்க, அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்குது. ஆனால் கூட்டணி கட்சிகள் விடுமா? இப்போ அமைதியாக நாணயம் வெளியிடுவதற்கு கடந்து போன மாதிரி அடுத்தடுத்த அரசியல் நிகழ்ச்சிகளில் திமுகவும் பாஜக நெருங்குகின்ற பொழுது ஒத்துக்குவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒத்துக்க மாட்டாங்க. பாஜக இதுக்கு என்ன சொல்லியிருக்கிறது அப்படின் போது இந்த நாணய வெளியீட்டு விழாவில் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, திமுக பாஜக வெவ்வேறு சித்தாந்தம் கொண்டவங்க, வெவ்வேறு திசையில் நாங்கள் போயிட்டுருக்கிறோம். இந்த ஒரு நிகழ்வை வைத்து நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல தேவையில்லை, அதற்கு அவசியமும் கிடையாது. இது ஒரு அரசு விழா, அதோடு நிறுத்திக்கிங்க. நல்ல ஆளுமையாக இருக்கக்கூடிய கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டிருக்கோம், அவ்வளவுதானுங்க. மற்றபடி இதில் கூட்டணிக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. நாங்கள் வெவ்வேறு திசையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு எல்லாவற்றுக்கும் முடிவாக பாஜக தரப்பிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது. திமுக சார்பிலேருந்து வைக்கலனா கூட பாஜகவை வச்சிடுச்சு, எங்களுக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதை ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லணும், அமித்ஷா சொல்லணும், மோடி சொல்லணும். பார்க்கலாம் என்ன சொல்ல போகிறாங்க என்று சொல்லிவிட்டு நான் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது காங்கிரஸை கை கழுவி விட்டதா திமுக, இல்லை வலுவாக கை கோர்த்து தான் இருக்கிறதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.